அன்பார்ந்த பொதுமக்களுக்கு ஒரு நற்செய்தி. கேவா கைப்போ இண்டஸ்ட்ரியல் பிரைவேட் லிமிடெட் பெருமையுடன் வழங்கும் ஸ்ரீ கிருஷ்ணா யோகா ஆயுர்வேத ஹெல்த் கேர் கிளினிக் இப்பொழுது மதுராந்தகத்தில் உடல் மன ஆரோக்கிய தேடல் உள்ளவர்களுக்காக வருகின்ற 10/4/2025 வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் அலங்கார் திரையரங்கம் எதிரில் மிக கோலாகலமாக திறக்கப்பட உள்ளது. அனைவரும் வருகை தந்து ஆதரவு அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முழு உடல் பரிசோதனை குறைந்த செலவில் நமது உடலில் உள்ள அனைத்து உள் உறுப்புகளின் ஆரோக்கியத்தையும் குறைபாடுகளையும் அறிந்து கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பு. திறப்பு விழா சலுகையாக முழு உடல் பரிசோதனைக்கு ரூபாய் 500 மட்டுமே. மேலும் நீங்கள் வாங்கும் அனைத்து சித்தா ஆயுர்வேதா மருந்துகளுக்கும் 10 முதல் 20% சிறப்பு தள்ளுபடி அளிக்கப்படும். வெளிநாட்டு தொழில்நுட்பத்தில் மின்காந்த அதிர்வு பகுப்பாய்வு QUANTUM MAGNETIC RESONANCE ANALYZER என்ற மிஷின் மூலம் இதயம், மூளை, கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, கணையம், சிறுநீரகம், நரம்புகள், தோல், எலும்புகளின் செயல்பாடு, தைராய்டு, ஆண் பெண்களுக்கான ஹார்மோன்கள், பாலியல் செயல்பாடு, ஜீரண மண்டலம், உட்சுரப்பு மண்டலம், நோய் எதிர்ப்பு மண்டலம், அமினோ அமிலங்கள், விட்டமின்கள் போன்ற மனித உடல் கூறுகள் அனைத்தையும் மிக விரைவாக குறைந்த செலவில் வெளிநாட்டு தொழில்நுட்பத்துடன் உச்சி முதல் உள்ளங்கால் வரை முழு உடல் ஆரோக்கியத்தையும் ஆய்வு செய்யப்படும். குறைபாடு கண்டறியப்பட்டால் பக்க விளைவுகள் அற்ற தலைசிறந்த யோகா, ஆயுர்வேதா, சித்தா, யுனானி மருந்துகள் மூலம், அதாவது உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற அடிப்படையில் வல்லுநர்களை கொண்டு சிறந்த முறையில் தீர்வு அளிக்கப்படும். தீராத சளி, சைனஸ், ஆஸ்துமா, இருமல், தலைவலி, முதுகுவலி, கழுத்து வலி, மூட்டு வலி, சிறுநீரகக்கல், பித்தப்பைக்கல், வாய்ப்புண், அல்சர், பிபி, சுகர், மலச்சிக்கல், வாய்வு கோளாறுகள் மூலம், முறையற்ற மாதவிடாய், உதிரப்போக்கு, வெள்ளைப்படுதல், இரத்த சோகை, ஆண்மை குறைவு, மலட்டுத்தன்மை, தூக்கமின்மை, மனச்சோர்வு, மனக்குழப்பம், மனக்கவலை, அர்த்தமற்ற பயம், இருதய படபடப்பு, கோபம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் யோகா மற்றும் ஆயுர்வேதா மூலிகை மருத்துவத்தில் சிறந்த முறையில் தீர்வு அளிக்கப்படுகிறது. முன்பதிவு அவசியம். மேலும் foot massager, body massager, head scalp massager போன்றவற்றின் மூலம் சிறந்த முறையில் ட்ரீட்மெண்ட் அளிக்கப்படும். வாருங்கள், ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கலாம். யோகா மற்றும் யோகா மருத்துவத்தில் 18 வருடம் அனுபவம் உள்ள யோகா குருஜி ஸ்ரீ மகாதேவ், yoga master and yoga therapist. தொடர்புக்கு 9543556413 மற்றும் 9543109843.